இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை ஒரு ஹாஸ்பிட்டலில் நடந்த உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ண கதை தான். இவங்க என்னோட மெயில் ஐடிக்கும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் முத கொண்டு இந்த கதையை வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இது ஒரு ரியல் கதை. என்ன ஏதுன்றதை கதையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கதை சொல்ல நானும் அதை கேட்டு ரசிக்க நீங்களும். அன்னைக்கு நைட்டு 12 மணி நாங்கள் எல்லாம் வழக்கம் போல் வேலை செய்யும்போது ஆம்புலன்ஸ் சைலன்ஸ் சவுண்டோட உள்ளே வந்தது. என்னடா எமர்ஜென்சின்னு போய் பார்த்தா ஒரு ப்ரெக்னன்சி கேஸ் ஒன்று வந்தது. ஸோ இம்மிடியட்டாக டெலிவரி பார்க்க வேண்டிய அந்த கேஸ் நாங்கள் கூட்டிகிட்டு ஸ்ட்ரக்சர் எடுத்துகிட்டு அவங்கள ஐசியூ வார்டுக்கு கூட்டிகிட்டு போனோம். எதிர்பாராத விதமாக வர வழியிலேயே தாய் வந்து இறந்துட்டாங்க. கூட ப்ரெக்னன்சி பார்க்கும்போது டெலிவரி ஆகும்போது அந்த குழந்தையும் இறந்துடுச்சு. மறுபடியும் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு நான் போகும்போது என்றைக்குமே இல்லாமல் அமானுஷ்யமான விஷயங்கள் எனக்கு அங்கங்கே தெரிய ஆரம்பிச்சுது. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு நிழல் நிற்கிறதாகவும் என்ன அது பார்க்குறதாகவும் எனக்கு இல்யூஷனாக தோண ஆரம்பிச்சுது. இது என்னோடய இல்யூஷன் தான்னு நான் கன்ஃபார்ம் பண்ணக்கப்புறம் என்னோடய டீம்மேட்ஸ் கிட்ட நான் வந்து இதை சொன்னேன். அவங்க யாருமே நம்பலை. பேயெல்லாம் உண்மையாக இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன கிண்டல் பண்ணாங்க. நள்ளிரவு 3 மணிக்கு ஏதோ ஒரு வெள்ளை கலரில் புகை போல் ஒரு உருவத்தை நாங்கள் எல்லாருமே பார்த்தோம். எங்கள் டீமில் இருக்க எல்லாருமே பார்த்தோம். நாங்கள் பார்த்ததை பெருசாக கண்டுக்காமல் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க அந்த ரூமுக்கு என்னோடய வேலை விஷயமா நான் கீழே போனேன். அப்போது டைம் 3:20. நான் கீழே போயிட்டு என்னோடய வேலை விஷயமா என்னோடய பொருட்களை நான் எடுக்கும்போது அந்த வெள்ளை உருவம், சாரி வெள்ளை கலர் உடை போட்ட அந்த பெண்மணி என்னை வந்து பார்த்து என்கிட்ட பேச முயற்சி பண்ணாங்க. சரிம்மா, நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, வாங்க உங்களை மேலே கூப்பிட்டு போய் விட்றேன்னா அவங்க ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க, என் குழந்தை எங்கே, என் குழந்தைய கொடுங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், தனியாக நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கேன், என் சுற்றி யாருமே இல்லை, ஒரு டார்க் ரூமில் திடீர்னு ஒரு பொண்ணு வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு வந்து இந்த மாதிரி கேட்டால் உங்களோட மனநிலைமை அப்போ எப்படி இருந்திருக்கும்?